பாராட்டுவதற்கான ஒரு நிகழ்வு என்பது அது மகத்தானது, அல்லாஹ்விடத்திலே மிகவும் கண்ணியமானது. அந்த சபையில் நாம் அமர்ந்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆலிம்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சமுதாயத்தை நோக்கி சொன்னார்கள், இரண்டு விஷயத்தை உங்களிடத்தில் நான் விட்டு செல்கிறேன், ஒன்று கிதாப், மற்றொன்று என்னுடைய வழிமுறை என்றார்கள். இந்த இரண்டையும் இந்த சமுதாயத்திற்கு மத்தியில் நெறியாக முறையாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பணியை ஆலிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மஹல்லாவிலும் இருக்கக்கூடிய ஹதரத்துமார்கள் அங்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக்கொடு, அவர்களுக்கான தொழுகையினுடைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த மார்க்கம் சம்பந்தமான என்னென்ன தேவைகள் ஏற்படுகிறதோ அத்தனையும் அந்த மஹல்லாவிற்கான தேவைகளை அந்த ஆலிம் பெருமகனார் நிறைவேற்றி கொடுக்கிறார். மிகப்பெரிய சமுதாய அர்ப்பணிப்பு, சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு பணியை ஒவ்வொரு ஆலிம்களும் ஒவ்வொரு பள்ளிகளிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியில் சில இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படுகிறது, சில மனக்கசப்புகள் ஏற்படுகிறது, இடையிலே அவர்களுடைய பணி மாற்றங்கள் ஏற்பட்டு விடுகிறது. ஒரு பள்ளியில் இருந்து இன்னொரு பள்ளிக்கு அல்லது ஒரு பள்ளி ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு மாறி செல்ல வேண்டிய சூழல் கட்டாயம் ஏற்பட்டு விடுகிறது. அதே நேரத்தில் இந்த ஆலிம் பெருமக்களை பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கும், ஒரு ஆச்சரியப்படுகிறோம் நாமெல்லாம். சாதாரணமான ஒரு காரியம் அல்ல இது. ஒரு மஹல்லாவில் ஒரு பகுதியில் நீண்ட நெடிய ஆண்டுகள், குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணி செய்திருக்க வேண்டும் என்கின்ற ஆலோசனை முன்வைத்தார்கள். 25 ஆண்டுகள் என்பது சாதாரணமானதல்ல. அவர்களுடைய ஆயுளில் கால் பகுதி அவர் அந்த இடத்திலே பணி செய்திருக்க வேண்டும். எவ்வளவு நிலைகளில் சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் இன்னொன்றும் இங்கு இருக்கிறது. அந்த மஹல்லாவை சார்ந்தவர்கள் எப்படி ஹதரத் அவர்களை நல்ல விதத்தில் வைத்திருப்பார்கள், எவ்வளவு நல்ல விஷயங்களை கொண்டு அந்த ஹதரத் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்திருப்பார்கள். அப்படி உறுதுணையாக இருந்ததின் காரணத்தினால்தான் அவர்களால் நீண்ட நெடிய ஆண்டுகள் இங்கு பணி செய்ய முடிந்தது என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அருமையானவர்களே, இந்த நிகழ்வில்